ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மஹே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரணும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றது இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம் இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றத பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு ரிஷப ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிடுறார் இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிடுற அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் இருபத்தி ஒம்பதாம் தேதி தை மாதம் வக்கர நிவர்த்தியானதுனால் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிற அதாவது ரிஷபத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதுனத்தில் இருக்கார் இதை தவிர பார்த்து இல்லையானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அதற்கு பிறகு பார்த்தலையானால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி சுக்ரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒம்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வக்ரகதி அடைகிறார் அதுவும் மீனத்தில் இப்போது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் இது பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்றோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்து அதனுடைய விஷயம் அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சே அந்த மாதத்தினுடைய பெயர் அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாசத்துக்கு கும்பத்தில் சூரியன் தான் அதனால் மிச்ச வாழ் பார்த்தேன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டுல குஜராத்து இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் கடைபிடிக்கப்படுறது மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றத வச்சு பண்றான் சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்தாலேயானால் அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்த செய்கிறார் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது காஞ்சியில் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமி அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் ஏன்னா பிரதோஷ காலத்துல சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்றது இப்போ வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்னைக்கு வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்விறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்த இல்லைன்னா அன்னைக்கு மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் தான் இருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல பாத்தா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஞ்சு மாசி அமாவாசை அது ஒரு பெரிய விசேஷம் மாசி அமாவாசைன்றது அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும் பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியா வீடியோ போட்டிருக்கும் அதில் போய் பாருங்க இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும் அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தாலும்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா சுபர்கள் வீட்டில் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்துலேயும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலையும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இதில் பிறந்தாள்னா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் ராஜா ராஜாலும் க இதுவும் அவர்களுக்கு கிட்டும் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோம்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னு பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் இந்த இதில் என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன் இதற்கு பிறகு பார்த்தேன்னால் இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு காரடையான் நோன்பு இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம் கார் அடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னுவா அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எ யமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இதை கார் அப்படின்றது அடையான் அப்படின்னு கார் அடையான்றது அடையான்னு அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த காரடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்தியவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவரை வந்து சத்தியவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்து வந்தவள் அப்படின்றதுனால அந்த காலடையா நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள் நார்மலி பார்த்தாலேனால் அந்த காலடையா நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறு வரும் அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தாலும் நார்த் இந்தியாவிலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம் ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களோட சேவைச்சுட்டு அவர்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய ப என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலர்லாக கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்டாலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கா லக்ன பாத சந்தி இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் பொழுது பார்த்தல அவளுக்கு என்ன ராசின்னே தெரியாது அதனால மிருகசீரசி நட்சத்திரம் நினச்சிருப்பா அவள் வந்து ரிஷபராசி நினச்சிட்டு இருப்பா மிதுன ராசியா இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தேன்னா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாள் ஆனா அவள் வந்து பார்த்தேன்னா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள் அதனால வந்து ரிஷபராசின்னு நினச்சி இருப்பா மிதுன ராசியாக இருக்கும் அதே மாதிரி துளா ராசி நினச்சி இருப்பா அவளுக்கு விச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததேயானால் அவர்கள் எந்த ராசியில் இருக்கான்னு தெரியாமே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள் நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துட்டு அதனால் அதனால முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம் அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு நினச்சின்னு இருப்பீங்க ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்தாலேயானால் நல்ல நேரம் நடக்கிறது நினச்சு நிற்பீங்க ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னம் தன்னுடைய லக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே மாறி இருக்கும் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா நட்சத்திரம் சரியாக இருக்கா நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றத சொல்கிறேன் அதை பாருங்க அதை அனுப்புங்க அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாசம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்றாக பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கரன் இந்த மாதம் பார்த்தாலேயானால் கிரோதி வருஷம் மாசி மாசத்துல குரு சுக்ரன் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறது விசேஷம் என்ன சார் ஆறாம் இடத்துல போய் உச்சம் பெறாருன்னா ஆறாம் இடம் தான் அவருக்கு உச்ச வீடாக இருக்கு அதை தவிர பார்த்தாலேயானால் இதுல மிகப்பெரிய விசேஷம் என்னன்னா சுக்ரன் உச்சம் பெறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உலக நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாகவே போதும் அதை தவிர பார்த்தாலேனால் நீங்கள் இதுவரலும் நினைத்திருக்க முடியாத அளவுக்கு போட்டி எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு ஏன்னா ராகுவும் கூட ஆறாம் இடத்துல இருக்கு எல்லா விதமான போட்டியிலையும் உங்களை யாரும் தொடவே முடியாது அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் வந்து உங்களுடைய வேலையில் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா குருவும் வக்ர நிவர்த்தி ஏற்றர் அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதியோட அக்ரகதி நிவர்த்தி ஆறுது பெரிய விசேஷம் இதன் முன்னியமாக எட்டாம் இடத்தில் குரு இருக்கிறதும் ஆறாம் இடத்தில் சுக்கரன் உச்சம் பெற்றிருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தை கொடுத்து அவர்கள் அவரவரிடத்தில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கு அதனால பார்த்த இல்லையானால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் வேலையில வந்து புதிய ஏற்றம் மாற்றம் இதெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்தில் பரிவர்த்தனையில் சுக்கரன் போறதுனால மறைந்த இடத்துல இருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலையில வந்து வேலை நிமித்தமாக வெளி வெளிநாடு வெளிமாநில பயணம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வக்கரம் பெற்ற செவ்வாய் இந்த மாதம் ஆரம்பத்துலேருந்து இருக்கார் வக்கரம் பெற்ற செவ்வாய் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கார் ஒரு பத்தே நாள்ல அவர் வக்கர நிவர்த்தி மாயிட்டார் இருபத்தி ஒன்று அவர் வந்து வக்கர நிவர்த்தி மாயிட்டார் ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் இதன் மூலியமாக பார்த்தாலும்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுக்கு திடீர் பாகியம் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து இவ்வளோ நாளாக பிரச்சனை இருந்தது இவ்வளோ இப்போ வந்து திடீர் பாக்கியம் பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதுவும் சின்ன திரை பெரிய திரை விவசாயம் பால் தண்ணீர் வியாபாரம் விவசாயம் வியாபாரம் விவசாயம் அதோட பால் வியாபாரம் பால் பதனிடும் வியாபாரம் இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்ற போது அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி கும்ப வீட்டில் மூல திரிகோண வீடு அதுவும் வந்து உங்களுடைய அதிசுபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது மகரம் கும்பத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் ஒரு கேந்திர கோணத்திற்கு அதிபதி சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறார் இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்கும் ரொம்ப நாள பிரச்சனையில் குழந்தை பாகியம் இல்லாதவர்களுக்கு கணவன் மனைவி கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்து ஒன்பதாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்தில் இருக்க பதினொன்றாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்தில் இருக்கிற இதன் மூலியமாக நீங்கள் நினைச்சது எல்லா காரியங்களும் சகோதரர்கள் கூட சிறு சிறு மனக்கசப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய அபிலாஷைகள் அதாவது உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஞ்சாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால தந்தையின் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என சனியோடு சேர்ந்த சூரியன் தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான உறவில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் நாளடைவில் அது நிச்சயமாக வெற்றி பெறும் இந்த மாசத்தில் பார்த்தால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் ஆறாம் இடத்துக்கு போகிறார் அவர் ஒன்பது பன்னெண்டின் அதிபதி இதன் மூலியமாக பார்த்தேன்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக வரும் ஆறாம் போய் இருக்கிறதுனால போட்டிகளில் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையுது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய குரு அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வக்கர நிவர்த்தியாய் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆறாம் இடத்துக்கு ஆட்சி பெற்று போறார் இதன் மூலியமாக பார்த்தலையானால் எல்லா விதமான முயற்சிகளும் நிச்சயமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் வந்து எல்லா முயற்சிகளிலும் வெற்றி பெறும் ஆனாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சி தள்ளி வைப்பது நல்லது அப்படின்னு சொல்றோம் இந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டிரம நாட்கள் உங்களுடைய முயற்சியை சிறிது தள்ளி வைக்கிறது நல்லது சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அதாவது தொழில் காரகன் சொல்லக்கூடியவர் உங்களுடைய பொதுவாகவே சந்திரனை வந்து மதிகாரகன் சொல்லக்கூடியது சந்திரன் மதி காரகன் மதி மயங்கக்கூடிய நாள் அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கும்னு சொல்லக்கூடியது அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வடிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால இந்த காலகட்டத்தில் புதுசா எந்த ஒரு ப்ராஜெக்ட் அந்த மாதிரி எடுக்காதீங்க இந்த கலைத்துறையில் இருக்கிறவா இவெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேனா அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாட்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது ஆனால் சந்திரனைக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய இதில் பிள்ளையார் கோவில்ல இல்லை ஏதாவது கோவிலில் வந்து சிவன் கோவிலில் உங்களால் முடிஞ்ச பால் ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை கொடுத்துட்டு வாங்க அவங்க சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை போய் சேவைச்சிட்டு வாங்க மகாலட்சுமி தாயார் போய் சேவைச்சிட்டு வாங்க வெங்கடேசப் பெருமாள் மகாலட்சுமி தாயாரை சேவிச்சிட்டு வாங்க அவளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து ஒரு நெய் விளக்கு ஒரு ரெண்டு போட்டுண்டே வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் ஸோ மொத்தத்தில் பார்த்தாலே ஏன்னால் இந்த துளாராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு க பஞ்சம் இருக்காது செலவுகளும் சுப செலவுகளாக அமையும் சித்தர்கள் யோகிகள் பீடத்திற்கு சென்று வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் போட்டித் தேர்வில் வெற்றி நிச்சயம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உள்ளூரிலிருந்து வெளிநாடு போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் மனசுக்குள்ள சிறு பயம் இருக்கும் ஏன்னா ராசிநாதன் ஆறாம் போய் உச்சம் பெறனால அவர் வந்து எட்டாம் இடத்தும் ஆறாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால சிறு பயம் இருக்கக்கூடிய காலகட்டம் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் மொத்தத்தில் இந்த குரோதி வருஷம் மாசி மாதம் ராசிக்கு ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும்